ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து நாலாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். பாசுரம் இப்படி இருக்கு. ஏழுலகும் தாழ்வரையும் எங்கும் மூடி எண் திசையும் மண்டலமும் வண்டி அண்டம் மோழை எழுந்து ஆழிமிகு மூழி வெள்ளம் முன் முன்னகட்டில் ஒடுக்கிய எம் மூர்த்தி கண்டீர். ஊழிதோறும் ஊழிதோறும் உயர்ந்த செல்வத்து ஓங்கிய நான் மறை அனைத்தும் தாங்கு நாவர். சேழ் உயர்ந்த மணிமாடம் திகழு நாங்கூர் திருத்தெற்றி அம்பலத்து என் செங்கண்மாலே. ஏழுலகும் தாழ்வரையும் எங்கும் மூடி எண்டிசையும் மண்டலமும் மண்டி அண்டம் மோழையழ அண்டம் மோழ எழுந்து ஆழிமிகு ஊழி வெள்ளம் முன் அகட்டில் ஒடுக்கிய எம் மூர்த்தி கண்டீர். ஊழிதோறும் ஊழிதோறும் உயர்ந்த செல்வத்து ஓங்கிய நான் மறை அனைத்தும் தாங்கு நாவர். சேழ் உயர்ந்த மணிமாடம் திகழ் நாங்கூர் திருத்தெற்றி அம்பலத்து என் செங்கண்மாலே. அர்த்தம் அப்படி தான் பண்ணியிருப்போம். ஊழிதோறும் ஊழிதோறும் உயர்ந்த செல்வத்து ஓங்கிய நான் மறை அனைத்தும் தாங்கு நாவர். அவருடைய நாக்கில் வேதம் இருக்குது. அந்த வேதத்தோட எப்படி அதனோட குவாலிட்டி என்ன? ஊழிதோறும் ஊழிதோறும் உயர்ந்த செல்வத்து ஓங்கிய நான் மறை. அது காலம் காலமாக இந்த வேதத்தினுடைய மதிப்பு ஜாஸ்தியாக போயிட்டே இருக்குது. ஊழிதோறும் ஊழிதோறும் உயர்ந்த செல்வத்து தன்னுடைய தன்னுடைய பலனை இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே போகிறது வேதம். அப்படி இருக்கிற ஓங்கிய நான் மறை அனைத்தும் தாங்கு நாவர். வேதங்களை சொல்லுகிறவர்கள், அவருக்கு வேதம் நன்னா தெரியுங்கிறது இப்படி அழகாக எழுதியிருக்கார். ஊழிதோறும் ஊழிதோறும் உயர்ந்த செல்வத்து ஓங்கிய நான் மறை அனைத்தும் தாங்கு நாவர். அப்படி அவர்கள் நிறைய பேர் இருக்கான் அந்த ஊரில். சேழுயர்ந்த மணிமாடம், சேழுயர்ந்தா மேலே பார்க்கணும் அவ்வளோ உயரமாக, சேருனா மிக உயர்ந்த மிக உயர்ந்த மணிமாடம் திகழு நாங்கூர் திருத்த திருத்தெற்றியம்பலத்தியன் செங்கண்மால். அந்த ஊரில் இருக்க திருமால் தான் இதை சொன்னதான் மேலே இருக்கிறது சொன்ன போகிறார். ஏழுலகும் தாழ்வரையும் எங்கும் மூடி எண் திசையும் மண்டலமும் மண்டி அண்டம் மோழ எழுந்து ஆழிமிகு மொழி வெள்ளம் முன் அகட்டில் ஒடுக்கிய எம் மூர்த்தி. அவர் தான் இந்த ஊரில் இருக்க பெருமாள் தான் இந்த காரியம் பண்ணார், வேறு யாரும் இல்லை. பிரளய காலத்தில் வந்த பெரிய வெள்ளத்தை சொல்கிறார். ஏழு உலகம் தாழ்வரையும் எங்கும் மூடி, எல்லா உலகத்தில் இருக்க ஏழு உலகம்னா ஏழு தீப் தீபங்கள்னு புரிஞ்சுக்கலாம். எல்லாம் மூடிடுத்து, தாழ்வரையும் சின்ன மலைகள் பெரிய மலைகள் எல்லாம் மூடிடுத்து, எண் திசையும் மண்டல் எண் திசையும் மண்டலமும் மண்டி, எல்லா இடத்துலையும் ஜனம் பரவிண்டே இருக்குது. அண்டம் மோழ எழுந்து ஆழிமிகு ஊழி வெள்ளம். மோழ எழுந்துனா கீழே தண்ணி மேலே அலையாக வந்து இன்னும் எல்லாத்தையும் முழிக்கிற முழுகிறது. இப்படி தான் கற்பனை பண்ணிக்கோங்க. ஏழுலகம் தாழ்வரையும் எங்கும் மூடி எண் திசையும் மண்டலமும் மண்டி அண்டம் மோழை எழுந்து ஆழிமிகு ஊழி வெள்ளம் முன் அகட்டில் ஒடுக்கிய எம் மூர்த்தி கண்டீர். முன்னகட்டில்னா அகடுன்னா தொப்பை, தன்னுடைய முன்னகட்டில் ஒரு தொப்பையில் ஒரு போர்ஷனில் இந்த உலகத்தை அடக்கி வச்சுட்டார் எல்லாத்தையும். இந்த ஏழு உலகம் தாழ்வரையும் எண் திசையும் மண்டலமும் எல்லாத்தையும் தண்ணியில் முழுகாமல் பத்திரமா வச்சுட்டார். எங்கே? தன்னுடைய வயிற்றின் ஒரு பகுதியில். முன்னகட்டில் ஒடுக்கிய எம் மூர்த்தி, அவர் தான் திருத்தற்றம் திரு தெற்றியம்பலத்து எம்பிரான் அப்படின்னு சொல்கிறார். பாசுரம் படிச்சுடலான்னு நினைக்கிறேன். ஏழ்வரையும் தாழ்வரையும் எங்கும் மூடி எண் திசையும் மண்டலமும் மண்டி அண்டம் மோழ எழுந்து ஆழிமிகு மூழி வெள்ளம் முன்னகட்டில் ஒடுக்கிய எம்மூர்த்தி கண்டு ஊழிதோறும் ஊழிதோறும் உயர்ந்த செல்வத்து ஓங்கிய நான் மறை அனைத்தும் தாங்குனாவர் சேழுயர்ந்த மணிமாடம் திகழுநாங்கூர் திருத்தெற்றியம்பலத்து என் செங்கண்மாலே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.